Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ten thousand world episode three twenty three twenty one தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் அந்த டிராகன் கிளான்ல இருந்து வந்து அட்டாக் பண்ணியிருப்பான் இல்லையா, அங்கே தான் முடிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக இவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அந்த கோல்டன் ராக் கிளான் வந்து பிரச்சனை பண்ணாங்கல்ல, அதனால தான் இவன் வந்து அடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஸோ இவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி இது வந்து நம்ம டீமன்ஸ்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, இதுக்குள்ள நம்ம மனுஷனை இழுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவன் என்ன சொல்றான், மனுஷனும் டீமன்ஸும் எப்பவுமே எதிரி தான். அது மட்டும் இல்லாம இது ஆகுவான் இறந்து போனால அது சம்மந்தப்பட்டது அப்படின்னு உடனே இவங்க என்ன சொல்றாங்க, ஆகுவான் இறந்து போனதுக்கு காரணம் அவன் ட்ரெஷரை எடுக்க போய் அதுல தான் இறந்து போனான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் இவன் என்ன சொல்றான், உன்னை நான் பேச சொன்னேன்னா உனக்கு அனுமதி கொடுத்தனா அப்படின்னு சொல்லிட்டு செம்மடி அடிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை அவனை என்கிட்ட ஒப்படைச்சிரு அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த தாத்தா முடியவே முடியாது சொல்றாரு. அவன் வந்து என்னுடைய கிளானுக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கான், அவனை நான் காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவங்க அடி வாங்குறத பார்த்த உடனே நம்ம ஷாவத்தின் சும்மா இருக்குமா, அது வெளியில வருதுங்க. என் தாத்தாவையும் அப்பாவையும் அடிக்கிறியா நீ, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்குது. நம்ம ஷாவத்தியனை பார்த்த உடனே அந்த ஐஸ் ஃபீனிக்ஸ் கிளானை சேர்ந்தவன் என்ன சொல்றான், இவன் தான் பென் சிந்தியன், விட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றான். நம்ம ஷாவத்தியனோட தாத்தா கத்துறாரு, சீக்கிரம் உன்னோட மாஸ்டர் வெளில கூப்பிடு அப்படிங்கிறாரு. ஆனா ஆப்பனண்ட் விடுற மாதிரி இல்ல, அதுக்கெல்லாம் சான்ஸ் கொடுக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண நம்ம பறவை என்ன பண்ணுது, காட் லெவல் பப்பட்டை வெளியில எடுக்குதுங்க. இது எல்லாத்தையுமே அந்த குட்டி பொண்ணு பார்த்துக்கிட்டு தான் இருக்கா. இருந்தாலும் காட் லெவல் பப்பட் வெளில வந்தா கூட ஆப்பனண்ட் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கான். அவனுமே ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் அட்டாக் அப்படிங்கிறத பயன்படுத்தும் போது நம்ம ஷாவதினால ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த பொண்ணுமே ரொம்ப சோகமா பாத்துக்கிட்டு இருக்கா. ஐயோ பறவைக்கு அடிபட்டுச்சு அப்படின்னு பாக்குறா. அந்த சமயத்துல எதிரிகள் இந்த பொண்ணை பார்த்துட்டாங்க. இவ கண்டிப்பா அவனோட பொண்ணா தான் இருக்கணும், பிடிங்கடா அப்படிங்கிறானுங்க. இதுதான் இவங்க செஞ்ச மிகப்பெரிய தவறே. சாதாரணமாவே கொலை கொலையா முந்திரிக்கான்னு ஆடுவான், இப்ப கொலை பண்ண நேர்லயே வந்துட்டான். ஸோ வந்த உடனே அந்த பொண்ணை ரொம்ப ஈஸியா காப்பாத்திட்டான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு இப்ப அழ ஆரம்பிக்கிறா. அப்பா அப்பா அவங்களாம் கெட்டவங்க, நம்ம பறவையை ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழறா. இவன் என்ன சொல்றான், அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, அப்பா அவங்களை எப்படி அடிக்கிற மட்டும் பாரு அப்படிங்கிறான். அந்த சமயத்துல ஒருத்தன் சொல்றான், இவன் கிட்ட ஏகப்பட்ட டிவைன் வெப்பன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றான். ஆப்பனண்ட்டுமே பாக்குறான், ம் நீயும் ஸ்ட்ராங்கா தான் இருக்க, நீ என்ன ஒரு ட்ரூ காட் லெவல் ஃபைவ்ல இருப்பியா, இப்போ என்னோட அட்டாக்கை கவனி அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு அட்டாக் பண்றாங்க. இது ஆக்சுவலா ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக் தான். லின்ஃபங்கே ஒரு ரெண்டு செகண்ட் ஆடி போறான்னு பாத்துக்கோங்களேன். ஆனா அட்டாக் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஆப்பனண்ட் நோட்டீஸ் பண்றான், இவங்களுக்கு எந்த அடியுமே படல, அவன் ஈஸியாவே டாச் பண்ணிட்டான். அதை தொடர்ந்து ஆப்பனண்ட் என்ன பண்றான்னா ஒரு கேட் அப்படிங்கிறத ஓப்பன் பண்றாங்க. இதை பார்த்தோன்னே இவங்களுக்குலாம் ஆச்சரியம், ட்ரூ காடால மட்டும்தான் அந்த ஒரு கேட்டை ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. என்னடா கேட் ஓப்பன் பண்றான் அப்படின்னு பார்த்தா அங்கிருந்து ஏகப்பட்ட டிராகன்ஸ் தான் வெளியில வருது. இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்றான், நம்ம ஆட்கள் எல்லாரையுமே அந்த லோட்டஸ் பிளாட்ஃபார்ம்குள்ள கொண்டு போயிடுறான். ஏன்னா அவங்களுக்கு எந்த அடியும் பற்றக்கூடாதுல்ல. அதுக்கப்புறம் அந்த குன்பங் டெக்னிக் ஒன்று ப்ராக்டிஸ் பண்ணான்ல, அந்த இன் அண்ட் யாங் டெக்னிக், அதை பயன்படுத்தி அடிக்கிறாங்க. ரொம்ப ஈஸியாகவே ஆப்பனண்ட் டெக்னிக்கெல்லாம் பிளாக் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்க. இப்போ அவனுக்கு ஆச்சரியம், என்னடா நீ குன்பங்களாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இப்போ அடுத்து நம்ம ஹீரோ இந்த ஹெவன் அண்ட் அர்த் ஃபர்னஸ் இருக்கும்ல, அதை பயன்படுத்துறான். ஆனால் ஆப்பனன்ட் கிட்ட ஒரு ரெட் கலர் பேர்ல் இருக்குங்க, அதை வந்து பிளட் பேர்ல் அப்படின்னு சொல்றான். அதுல இருந்து ஒரு டிராகன் வந்து ஃபர்னஸை ஈஸியாக உடைச்சிடுது. ஆக்சுவலாக இந்த பேர்ல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாமா, அதாவது இந்த பியூரான டிராகன் பிளட் இருக்குல்ல, அதுல இருந்து செய்யப்பட்டதான். இதோடைய பவரை சொல்லணும் அப்படின்னா லெவல் நைன் ட்ரூ காட் லெவலுக்கு இருக்குமா.
ஆழம் தெரியாம காலை விடாதடா அப்படின்னு சொன்னா எவனும் கேட்க மாட்டான். இவனும் அப்படிதான், தேவையில்லாம உள்ளுக்குள்ள போனா நம்ம டிராகன் வெளியில வந்து மண்டையிலே ஒரு போடு போட்டு அந்த டிராகன் ஸ்பிரிட்டை மொத்தமா முழுங்கிருமா. ரொம்ப சீரியஸா போய்கிட்டு இருந்த ஒரு சீனு திடீர்னு காமெடி சீனா மாறின மாதிரி ஆயிப்போச்சு. அது வேற என்ன சொல்லுது, அடடா ரொம்ப ரேரான லெவல் நைன் டிராகன் ஆச்சே, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படிங்குது. இப்ப நம்ம ஹீரோ என்ன கேட்கறான், நீங்க எதுக்கு குறுக்க வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். ஏன்னா வெளியில வரமாட்டேன்னு சொல்லிச்சுல. இவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல உடம்புக்கு கொஞ்சம் மூவ்மெண்ட் வேணும்ல, அது மட்டும் இல்லாம சைலண்டா ஒரு சில விஷயம் பண்ற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுது. நம்ம ஹீரோ அப்படியே பாக்குறான், என்னை ஏமாத்துறதையே ஒரு பொழப்பா வச்சுட்டு இருக்கல நீ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். மொத்தத்துல நம்ம டிராகனை பார்த்து அவங்க பயந்து போயிட்டானுங்க. ஒருவேளை ஹெவன்லி காடா இருக்குமோ அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இருந்தாலும் இல்ல இல்ல இதெல்லாம் ஹெவன்லி காட் கிடையாதுன்னு சொல்லிட்டு இவன் மறுபடியும் அட்டாக் பண்ண ரெடி ஆகுறான். நம்ம டிராகனுக்கு கோவம் வந்துடுச்சு, ஏன் எதிர்க்கே ஓவர் ஆடுறியாடான்னு சொல்லிட்டு லைட்னிங்கை வச்சு அடிக்குது பாருங்க. ஐயோ இது ஹெவன்லி லெவல்ல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் அவனுக்கே புரியுது. ஆனா கீழே விழுந்துகிட்டு இருக்கவன இது போய் லொபக்குன்னு முழுங்கிடுமா, என்னடா முழுங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ந்து போய் பாக்குறாங்க. இப்ப நம்ம ஹீரோ என்ன கேட்கறான், அந்த டிராகன் சீல் எங்க அப்படின்னு கேட்கறான். அது என்ன சொல்லுது, ஏன்பா என்னப்பா நீ இப்பெல்லாம் பேசுற, நான் மட்டும் ஸ்ட்ராங் ஆனு வச்சுக்கோ, இந்த உலகத்துல எந்த மூலைக்கு வேணா உன்னை கூட்டு போறேன், நீ எக்ஸ்ப்ளோர் பண்ணி தைரியமா, இப்போ நான் இதெல்லாம் சாப்பிட்டேன்ல நான் போய் டைஜஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போயிடுச்சுங்க அது பாட்டுக்கு. இப்போ இந்த பொண்ணு இறங்கி ஓடி வரா, அப்பா அப்பா அந்த டிராகன் சூப்பர்ப்பா, ஒரே கல்பில் ஈவில் டிராகனை முழுங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்கறா. இவன் என்ன சொல்றான், அது என் ஃப்ரெண்டு தான், நீ ஒன்றும் கவலைப்படாத, அது இருக்கிற வரைக்கும் உன்னை ஒருத்தன் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்ன உடனே இது என்ன சொல்லுது, அப்போ நம்ம அதை கூட்டு போய் அந்த வாங்ஃபு ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாரையுமே முழுங்க சொல்லலாம் அப்படிங்குது. இந்த கேப்ல ஒருத்தன் இங்கேருந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு பார்க்குறான். அது எப்படி விட முடியும், இருந்த இடத்துல இருந்தே ஒருத்தனை முடிச்சு விட்டான். இன்னொருத்தன் அந்த ஐஸ் ஃபீனிக்ஸ் கிளானை சேர்ந்தவன், அவனை முடிச்சு விடலாம் அப்படின்னு பார்த்தா அவன் என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து ஷாவத்தியனோட அங்கிள் அப்படிங்கிறான். அது வருது, அங்கிள் அது நங்கிள் அது போடா சரிதா அப்படிங்குது. இப்போ இந்த மாதிரிலாம் பேசாதடா, என் பொண்ணை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்குது. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல அப்படிங்கிறாங்க. ஏன்னா கண்டினியூஸாக இவங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க இல்லையா, அதனால சும்மா விட முடியாது. ஸோ லின்ஃபங் என்ன பண்ணுறான், அவனை அப்சர்வ் பண்ணிடுறான். சாகடிச்சானா என்ன அப்படிங்கிறது தெரியல. அடுத்து லின்ஃபங் என்ன பண்ணுறான், அவன் பொண்ணுக்கிட்ட போயிட்டு, இங்கே பாரு நீ வந்து ஷாவத்தியன் கிட்ட விளையாடிட்டு, நான் போயிட்டு ஃபார்மேஷனை போடணும், உன்னோட சிஸ்டரை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறான். இன்னொரு பக்கத்தில் அந்த பொண்ணு எங்கடா இருக்கா அப்படின்னு பார்த்தா அவ வந்து டீமன்ஸ் கையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவளை இவங்க என்ன பண்றாங்க, ரிஃபைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா இவங்க எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அவ பக்கத்துல கூட இவங்களால போக முடியல. அவளோட அந்த பிளட் லைன் பவர் இருக்குல்ல, பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. இவங்களும் என்னென்னோ மெத்தட்லாம் ட்ரை பண்றாங்க, ஆனா அது பயங்கரமா எதிர்த்து அடிக்குது. என்னடா இது பிளட் லைன் பவர் இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கே, ஒருவேளை இந்த பொண்ணோட ஆன்செஸ்டர் வந்து ஹெவன்லி காடா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இல்ல இல்ல ஹெவன்லி காடா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, கண்டிப்பா காட் கிங்கா தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ இவங்களால அந்த பொண்ணை எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. அடுத்து என்ன பண்றது, இவங்களோட ஆன்செஸ்டர் ஒருத்தன் இருக்கான், அவனை கூப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒன்று சேர்ந்து அவனை சம்மன் பண்றாங்க. அவன் யாரா அப்படின்னு பார்த்தா ஆக்சுவலாக அவனே வந்து அடைச்சுதான் வச்சிருக்காங்க. சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு இம்மார்டல். ஒரு காலத்துல சார் மிகப்பெரிய பிரச்சனை பண்ணியிருக்காரு. அந்த இம்மார்டல் வேர்ல்ட்ல ரூல்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாத்தையும் உடைக்கலாம் அப்படின்னு பார்த்துருக்காரு. ஒரு மிகப்பெரிய வாரே வந்திருக்கு. அதுக்கப்புறம் இவரை இங்கே அடைச்சு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூறு வருஷமா அடைஞ்சுதான் இருக்காப்ல. ஸோ இந்த ஆளால வெளில போக முடியாது. ஒரு இல்யூஷன் பாடி அப்படிங்கிறத அனுப்பிச்சு வைக்கிறான்.
அவனை பார்த்த உடனே எல்லாருமே மண்டி போடுறாங்க. இப்போ அவன் கேட்குறான், எதுக்காக என்ன வர வச்ச அப்படின்னு கேட்குறான். இல்லை, உங்களுக்காக நாங்கள் ஒரு ஆஃபரிங் வச்சிருக்கோம், அதாவது highest level of blood line இருக்கு, நீங்கள் அதை பியூரிஃபை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஸ்ட்ராங் ஆயிடுவீங்க அப்படின்னு உடனே அவனும் பார்க்குறான். பார்த்த உடனே அவனுக்கு தெரியுது இது ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளட் லைன். அதாவது அவனாலே கணிக்க முடியல இது எந்த பிளட் லைன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன்று மட்டும் கன்ஃபார்மாக தெரியுது, இவளை மட்டும் நான் பியூரிஃபை பண்ணிட்டேன், நான் உடனே வந்து ஃப்ரீ ஆயிடுவேன்னு சொல்லிட்டு அவளை பிடிக்கலான்னு பார்த்தா தொடக்கூட முடியல. அந்த பொண்ணு உடம்புல இருந்து ஒரு ஃபீனிக்ஸ் வந்து பயங்கரமா அட்டாக் பண்ணுது. ஸோ அவனுக்கே தெரியுது இந்த பொண்ணை என் உலகத்துக்கு கொண்டு வரது கஷ்டம் தான் போல தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இன்னொரு பக்கத்துல நம்ம ஹீரோ அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், ஃபார்மேஷனை போட்டுட்டு இருந்தான்ல, ஃபார்மேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு ஃபார்மேஷனை ஆக்டிவேட் பண்ணி அவனோட பிளட்டை யூஸ் பண்ணி தேட ஆரம்பிக்கிறான். அந்த பொண்ணு எங்க இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதே சமயத்துல அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறான். யாரா இவன் ஹெவன்லி காடா இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது நம்ம டிராகன் என்ன சொல்லுது, இல்ல இல்ல அவன் வேற உலகத்தை சேர்ந்தவன், சீக்கிரமா போ அப்படின்னு சொல்லுது. இப்ப நம்ம ஹீரோ வேகமா போயிட்டு அவனோட கத்தியை பயன்படுத்தி அடிக்கிறாங்க. கீழே இருக்கவங்களுக்கு என்னமோ அது பவர்ஃபுல்லா இருந்தா கூட அந்த ஆளுக்கு அது பெரிய பவராகவே தெரியல. ரொம்ப ஈஸியாவே இவனோட ஸ்வாடை உடச்சிட்டான். நம்ம ஹீரோவும் அப்படியே அதிர்ந்து போய் பார்க்கறான். இங்கே தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.